மழலையின் குரலில் திருக்குறள் கேட்கலாமா? வாங்க. அதிகாரம் பண்புடைமை. குறள் எண் 994.
நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு.
இதோட அர்த்தம் என்னன்னா, நீதியையும் நன்மையையும் விரும்பி பிறருக்கு பயன்பட வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர். இங்கிலீஷ்ல இதோட அர்த்தம் என்னன்னா, The world applauds the character of those whose usefulness results from their equity and charity. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க, இந்த குறள் பிடிச்சிருக்குங்களா? மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.